ஹலோ விவேஸ், அனைவருக்கும் வணக்கம். பார்வதி தேவி எப்படி மகாகாளியாக ஆனால்? சிதம்பரம் என்றவுடன் எல்லோருடைய மனதிலும் நினைவுக்கு வருவது தில்லை நடராஜர் கோயில். தில்லை நடராஜர் கோயிலை காட்டிலும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுவது பார்வதி தேவியை காளியாக வீற்றுள்ள தில்லைக்காளி கோயிலாகும். தில்லை நடராஜர் கோயில் சிவபெருமாள் ஆனந்த தாண்டவம் ஆடிய திருத்தலம் என்பது மட்டுமே அனைவரும் அறிந்தது. ஆனால் அவருக்கு இணையாக சக்தியும் நடனமாடிய இடம் தில்லைக்காளி கோயிலை தரிசிப்பவர்களுக்கு மட்டுமே தெரியும். இக்கோவில் கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரத்தில் தில்லை நடராஜர் கோயிலில் இருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. காளி உருவம் கொடியோரை வேறறுத்து நல்லோரை காப்பதற்கான தெய்வமாகும். காளி என்ற பெயர் சொன்ன உடனே பயங்கரமான உருவம் பயமும் மனதில் தோன்றும். காளி ஒரு அனுகிரக தெய்வம், துஷ்டர்களை தண்டிப்பதற்கும் எடுத்த அவதாரம். காளி தேவி சாப விமோசனம் பெற்ற இத்தலத்தில் சாப விமோசனம் வேண்டுவோருக்கு, எதிரிகளால் சிரமத்திற்கு உள்ளானவர்களுக்கும் தீய சக்திகளால் ஏற்படும் பிரச்சனைகளை போக்குவதற்கும் இங்கு வந்து வழிபட்டு செல்லலாம். தில்லை நடராஜர் ஆலயத்துக்கு செல்பவர்கள் தில்லை காளி தரிசிக்காமல் வந்தால் தில்லை நடராஜரை தரிசித்த பலன் கிடைக்காது என்பது ஐதீகம். தில்லை காளியம்மன் கோயிலில் ஒரு சன்னதியில் உக்கிரகாளியாக ஆயுதங்களுடன் எட்டு கைகளை கொண்ட தில்லை காளியாகவும், மற்றொரு சன்னதியில் சாந்தமான நான்கு நான்கு முக சாமுண்டீஸ்வரி அம்மனாகவும் பார்வதி தேவி காட்சியளிக்கிறார். அரக்கர்கள் தேவர்களையும் முனிவர்களையும் பலவராக துன்புறுத்தி வந்தார்கள். தேவர்களும் முனிவர்களும் பிரம்மாவிடமும் விஷ்ணுவிடமும் சென்று முறையிட்டனர். அவர்கள் இருவரும் சிவனால் தான் முடியும் என்று ஈஸ்வரனிடம் சென்றனர். அந்த கொடிய அரக்கர்களை பார்வதியால் காளி அவதாரம் எடுத்தால்தான் அழிக்க முடியும் என்பது விதியாக இருந்தது. ஆகவே பார்வதி தேவி சிவபெருமானை விட்டு பிரிந்து செல்லவில்லை என்றால் உக்கிர குணத்தை கொண்ட காளி அவதாரத்தை எடுக்க முடியாது. மேலும் பார்வதி முன்னர் ஒரு கட்டத்தில் பெற்றிருந்த சாபத்தினால் சிவனை பிரிந்து சில காலம் வாழ வேண்டும். இவை அனைத்தையும் அந்த ஈசன் அறிந்திருந்தார். ஆகவே அதற்காக அவர் ஒரு திருவிளையாடலை நடத்த துவங்கினார். ஒரு முறை கைலாயத்தில் சிவனுக்கும் பார்வதிக்கும் பெரிய வாக்குவாதம் ஏற்படுகிறது. அதில் யார் பெரியவர் என துவங்கிய சண்டை சக்தி இல்லையேல் சிவனும் இல்லை என பார்வதி வாதாடும் நிலைக்கு போக சினமுற்ற சிவபெருமான் உக்கிரகாளியாக உருமாறும்படி சபித்து விட்டார். உருமாறிய காளி தன் தவறை உணர்ந்து சிவபெருமானிடம் மன்னிப்பும் சாப விமோசனமும் அருளும்படி வேண்டினார். சிவபெருமானும் தேவியை நோக்கி, என்னுள் பாதியான உன்னை கொடிய அரக்கர்களை அழிக்கவே உக்கிரகாளியாக மாறும்படி சபித்தேன். அதற்காகவே இக்கோலம் கொண்டாய். காளி உருவில் போரிட்டு அசுரர்களை அழிப்பாய். உன் கடமைகளை முழுவதும் நிறைவேற்றிய பிறகு நீ தில்லை மரங்கள் சூழ்ந்த தில்லையில் என்னை நோக்கி தவம் செய்வாயாக. தக்க தருணத்தில் வரும்போது மீண்டும் என்னுடன் இணைவாய் என்றுரைத்தார். காலங்கள் ஓடியது. காளி உருவில் இருந்த பார்வதி கொடிய அரக்கர்களை அனைவரையும் அழித்து வெற்றியடைந்தார். வெற்றி கொண்ட பின்னும் கோபம் அடங்காமல் விளையாட்டம் போல ஊழிய தாண்டவம் ஆடத் துவங்கினார். அந்த நேரத்தில் அங்கிருந்த வியாக்கிரபாதர் மற்றும் பதஞ்சலி முனிவர்களின் வேண்டுகோளை ஏற்று சிவபெருமான் அவர்களுக்கு தில்லையில் திருநடன காட்சி தந்தார். அதை மெச்சி அனைவரும் அமர்ந்திருந்த வேளையில் சிவபெருமானின் வருகைக்காக பல காலங்களாக காத்து கொண்டிருந்த உக்கரகாளிக்கு செய்தி எட்டியது. கடும் சினம் கொண்டார். தன்னை மேலும் காக்க செய்து தன் பக்தர்களுக்காக ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கும் சிவபெருமானை நேரில் சென்று காண எண்ணினார். பெண்களே நடனத்தில் சிறந்தவர்கள், தன்னால் ஆட முடியாதையா சிவபெருமான் ஆடிவிடப் போகிறார் என்று ஆவேசம் கொண்டார். ஆனந்த தாண்டவம் நடந்து கொண்டிருந்த திருத்தலத்தை அடைந்து காளி சிவனை நடனப் போட்டிக்கு அழைத்தார். சிவசக்திக்கு இடையிலான போட்டிக்கு திருமால் நடுவரானார். போட்டியில் யார் தோற்றாலும் அந்த ஊரின் எல்லைக்கு சென்றுவிட வேண்டும் என்ற நிபந்தனையோடு சிவபெருமானுடன் உக்கிரகாளியும் தாண்டவமாடத் தொடங்கினார். இருவருமே ஒருவருக்கொருவர் சளைத்தவர் அல்ல. வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க முடியாமல் அனைவரும் திகைத்து நின்றபோது சிவபெருமான் உருவ தாண்டவம் ஆடினார். அதில் அவர் தனது காலால் கீழே விழுந்த குண்டலத்தை எடுத்து காலை மேலே தூக்கி குண்டலத்தை தன் காதில் அணிந்து கொண்டார். அதை அதை பெண்ணான காளியினால் செய்ய முடியாமல் நாணம் தடுத்தது. அதனால் போட்டியில் தோற்றதாக ஒப்புக்கொண்டார். போட்டியின் நிபந்தனையின்படி ஊர் எல்லைக்கு சென்று உக்கிரத்துடன் எல்லை காளியாக அமர்ந்தார். அதை கண்டு அனைவரும் அதிர்ந்து போனார்கள். சக்தி இல்லையே, சிவம் இல்லை, இருவரும் இணைந்து இல்லாத பொழுது பிரபஞ்சம் எப்படி இயங்கும் என கவலைப்பட அனைத்து தேவர்களும் திருமாலும் பிரம்மாவும் ஒன்று சேர்ந்து காளியிடம் சென்று அவரை சாந்தமடையுமாறு வேண்டிக் கொண்டனர். அவரது கோபத்தை போக்கும் வகையில் பிரம்மா அவரை வேதநாயகி என புகழ்ந்து பாடி நான்கு வேதங்களை குறிக்கும் வகையில் நான்கு முகங்களுடன் உருகொள்ள வேண்டினார். அதன்படி காளி பிரம்ம சாமுண்டீஸ்வரி என்ற பெயரில் பிரம்மனை போல் நான்கு முகத்துடன் காட்சி தந்தார். அவர் பூஜையை ஏற்றுக்கொண்ட காளி சாந்தநாயகி ஆகி அதே இடத்தில் இன்னொரு சன்னதியில் சென்று அமர்ந்தார். ஆக அந்த ஆலயத்தில் ஒரு சன்னதியில் உக்கிரகாளி தேவியாக பல ஆயுதங்களை ஏந்தி எட்டு கைகளை கொண்ட தில்லையாகவும், இன்னொரு சன்னதியில் சாந்தமான நான்கு முக பிரம்ம சாமுண்டீஸ்வரி அம்மனாகவும் காட்சி தந்து பக்தர்களை காத்து வருகிறார். தில்லை காளி கோயில் பல்லவ மன்னர் கோப்பெருஞ்சிங்கன் தன் ஆட்சியை நிறுவுவதில் ஏற்பட்ட இடையூறுகளை களைந்து வெற்றியருள வேண்டும் என என்று காளி தேவியை வேண்டினான். அதை தில்லை காளியம்மன் நிறைவேற்றி கொடுத்ததனால் தில்லை காளிக்கும் பிரம்ம சாமுண்டீஸ்வரிக்கும் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மற்றும் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டுக்கும் இடையிலான காலத்தில் ஆலயம் கட்டினான் என்று அங்குள்ள கல்வெட்டில் உள்ளது. ஜடாவர்மன் சுந்தரபாண்டிய மன்னரால் திருப்பணி செய்யப்பட்டுள்ளது என்றும் இக்கோயிலின் வருமானத்தை நிதி நிர்வகிக்கும் ஊர் மக்கள் தேவைக்கும் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்றும் திருக்கோயிலின் கல்வெட்டில் உள்ளது. தாயின் தலையை வெட்டிய பரசுராமர் ஏன் தெரியுமா? பத்து அவதாரங்களில் இதுவரை திருமால் எடுத்துள்ள அவதாரங்கள் ஒன்பது. இந்த ஒன்பதில் ஆறாவது அவதாரமே பரசுராமர் அவதாரம். எப்பொழுதெல்லாம் தர்மம் குறைந்து அதர்மம் ஓங்குகிறதோ அப்போதெல்லாம் மக்கள் என்னை காணக்கூடிய உருவத்துடன் நான் வெளிப்படுவேன். சாதுக்களை கடத்தேற்றுவதற்காகவும் பாவ செயல்களை செய்பவர்களை அழிப்பதற்காகவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் நான் யுகந்தோறும் வெளிப்பட்டு கொண்டிருப்பேன் என்கிறார் பகவான் கிருஷ்ணர். திருமாலின் அவதாரங்கள் முப்பத்தி ஒன்பது என்று கூறப்பட்டுள்ளது. அதில் முதன்மையான பத்து அவதாரங்களே தசாவதாரம் எனப்படுகிறது. பத்து அவதாரங்களில் இதுவரை திருமால் எடுத்துள்ள அவதாரங்கள் ஒன்பது. இந்த ஒன்பதில் ஆறாவது அவதாரமே பரசுராம அவதாரம். பிரம்மாவின் நேரடி வழித்தோன்றலும் சப்த ரிஷிகளில் ஒருவருமான ஜமதக்கினி முனிவர், ரேணுகாதேவி இருவரும் சிவனை நோக்கி தவம் செய்தனர். அந்த தவத்தின் பயனாக அவர்களுக்கு நான்காவது மகனாகவும் விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமாகவும் அவதரித்தவர் பரசுராமர். இவரது கதை ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தில் இடம்பெற்றுள்ளது. சனாதன தர்மத்தில் கூறப்பட்டுள்ள ஏழு சிரஞ்சீவிகளில் இவரும் ஒருவராவார். இளம் வயதில் ராமபத்ரா என்ற பெயருடன் வளர்ந்த இவருக்கு ஆயுதங்களின் மீது மிகுந்த ஆர்வம் ஏற்பட்டது. அதனால் தன் பிறப்பை அருளிய சிவனை தனது ஆன்மீக குருவாக கொண்டு கடுமையான தவம் புரிந்தார். அந்த தவத்தின் பயனாக சிவன் அவர் முன் தோன்றி ஒரு தெய்வீக கோடாரியை வழங்கினார். அப்போது தேவர்களை துன்புறுத்திய முகலி என்ற அரக்கியை ஈசன் அளித்த கோடாரியை கொண்டு சம்ஹாரம் செய்தார். கோடாரியை தாங்கியவர் என்பதால் பரசுராமர் என்று அழைக்கப்பட்டார். பரசுராமரின் தாய் ரேணுகாதேவி கணவனைத் தவிர உலகில் வேறு தெய்வமே கிடையாது என்று போற்றி வணங்கும் கற்புக்கரசி. அவர் தினமும் ஆறு குளம் போன்ற நீர்நிலைக்கு சென்று அங்கே மண்ணை கையில் எடுத்து பிசைவார். நான் கற்புக்கரசி என்பது உண்மையானால் நான் பிசைந்த மண் அழகியதொரு மண் குடமாக மாறட்டும் என்பார். அதுவும் குடமாக மாறும். பின்பு அதில் தண்ணீரை எடுத்து கொண்டு வருவார். அந்த தண்ணீரை தான் அவர் கணவர் ஜமதக்கினி முனிவர் தன்னுடைய பூஜைக்கு பயன்படுத்துவார். ஒரு நாள் நீர்நிலைக்கு சென்ற ரேணுகாதேவி தரையில் குனிந்து குடம் செய்வதற்குரிய மண்ணை எடுத்தார். அப்போது நீரில் ஒரு தேவனின் அழகிய உருவம் நிழலாடுவதைக் கண்டார். அவனை பார்க்கும் ஆவலில் வானத்தை பார்த்தார். அந்த அளவில் அவரது கற்பு தவறியது. பின்னர் அவர் கையில் சேர்த்து பிசைந்த மண் குடமாக மாறவில்லை. தயக்கத்துடன் ஆசிரமம் வந்தவரை கண்டதும் ஜமதக்கினி முனிவருக்கு தெரிந்துவிட்டது. அவர் தன் ஞான திருஷ்டியில் அனைத்தையும் அறிந்திருந்தார். தன் மனைவி தடமாறவில்லை, ஆனால் மனம் தடுமாறிவிட்டாள் என்பதை அறிந்து கற்பில் தவறிவிட்டாய் பெண்ணே என்றார். பின்னர் தன் நான்கு மகன்களையும் வர செய்து ரேணுகாதேவியின் தலையை வெட்ட சொன்னார். முதல் மூன்று மகன்களும் தயங்கி நிற்க, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற வாக்குப்படி தந்தை சொன்னது போலவே தாயின் தலையை வெட்டினார் பரசுராமர். தன் சொற்படி நடந்த மகனை பார்த்த ஜமதக்கினி முனிவர் வேண்டிய வரம் கேள் என்று பரசுராமரிடம் கூறினார். இதை தனக்கான வாய்ப்பாக எடுத்துக்கொண்ட பரசுராமர், என் தாயை தாங்கள் உயிர் பிழைக்க வேண்டும், மேலும் நடந்தது எதுவும் என் தாயின் நினைவில் இல்லாமல் நீக்கி அவரை குற்றமற்றவராக விளங்க செய்ய வேண்டும் என்ற வரங்களை அவர் கேட்டார். அப்படியே அருளினார் ஜமதக்கினி முனிவர். ஒரு சமயம் பரிவாரங்களுடன் வேட்டைக்கு சென்ற கர்த்தவீரியார்ச்சுனன் ஆசிரமத்தில் இருந்த ஜமதக்கினி முனிவரை சந்தித்தான். அரசனையும் அவனது படைகளையும் வரவேற்ற முனிவர் அவர்களுக்கு அறுசுவை விருந்து படைத்தார். காட்டில் வாழும் முனிவருக்கு இவ்வளவு பெரிய வசதி எப்படி என்று நினைத்த கர்த்தவீரியார்ச்சுனன் ஜமதக்கினி முனிவர் வளர்த்த காமதேனு பசுதான் அனைத்துக்கும் காரணம் என்று அறிந்து அதை கவர்ந்து சென்றான். இது பற்றி ஜமதக்கினி முனிவர் தனது மகன் பரசுராமரிடம் கூறினார். அவர் கோபத்துடன் சென்று கர்த்தவீரியர்ச்சுனன் மற்றும் அவனது படைகளை அழித்து காமதேனுவை மீட்டு வந்து தந்தையிடம் ஒப்படைத்தார். அதை கேட்டு ஜமதக்கினி முனிவர் வருந்தினார். அரசன் என்பவன் தெய்வத்துக்கு சமம். கர்த்தவீரியார்ச்சுனன் செய்த தவறை மன்னிக்காமல் அவனை கொன்றது மகாபாவம். அந்த பாவம் நீங்க நீ திருத்தல யாத்திரை செல்ல வேண்டும் என்றார்.
அதன்படியே ஒரு வருடம் தீர்த்த யாத்திரை சென்றார் பரசுராமர். அதற்கு கர்த்தவீரியார்ச்சுனன் புதல்வர்கள் ஆசிரமத்துக்குள் புகுந்து ஜமதக்கினி முனிவரை கொன்றுவிட்டனர். நடந்ததை அறிந்த பரசுராமர் கொடிய குணம் கொண்ட சத்திரிய வம்சத்தை அடியோடு அழிப்பேன் என்று சபதம் செய்தார். அதன்படியே கர்த்தவீரார்ச்சுனன் பிள்ளைகள் அனைவரையும் கொன்றார். சத்திரிய வம்சத்தின் இருபத்தோரு தலைமுறை அரசர்களை அழித்து பூமியில் சத்திரிய வம்சமே இல்லாமல் செய்வேன் என்று சபதம் செய்து அதன்படியே செய்தார். அப்படி செய்தும் அவரது கோபம் தணியவில்லை. இதனால் பயந்த அரசர்கள் பலரும் இறுதியில் காசிபேய முனிவரை சரணடைந்தனர். அவர்களை காப்பாற்றும் பொருட்டு பரசுராமரிடம், நீ எனக்கு ஒரு உபகாரம் செய்ய வேண்டும் என்றார் காசியபர். சொல்லுங்கள், செய்கிறேன் என்றார் பரசுராமர். பல்வேறு மன்னர்களை வெற்றி கொண்டு நீ அடைந்த பூமியை எனக்கு தானம் தர வேண்டும் என்றார் காசியபர். மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்ட பரசுராமர் பூமியை காசியபருக்கு தாரை வார்த்து கொடுத்தார். உடனே காசியபர், பரசுராமா, இனி இந்த பூமி எனக்கு சொந்தமானது. நீ இங்கிருந்து அகன்று சினம் தணிந்து சிவபூஜை செய்து உன் தவறுகளுக்கு பிராயச்சிதம் தேடுவாயாக என்றார். அதன்படி அங்கிருந்து கிளம்பிய பரசுராமர் மேற்கு கடற்கரை பகுதிக்கு சென்றார். மன உளைச்சலுடன் கரையில் நின்று தனது முழு ஆயுதத்தை சமுத்திரத்தை நோக்கி வீசி எறிந்தார். அதன் தாக்குதலுக்கு பயந்து சமுத்திர நீர் உள்வாங்கியது. அதனால் தென்பட்ட நிலவரப்பை தனக்கு சொந்தமாக்கிக் கொண்டார் பரசுராமர். தன் கோடாலியை கொண்டு மேற்கடற்கரையில் சீர்படுத்திய பகுதியே இன்றைய கேரளா. அதனால் கேரளா பரசுராமரின் சேத்திரம் என்றே அழைக்கப்படுகிறது. பின்னர் அங்கிருந்தபடியே சிவபெருமானை நோக்கி தவம் செய்ய தொடங்கினார் என்று சிவமகா புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் இப்படியும் சொல்லப்படுகிறது. தந்தை சொல்லை மீறாத பரசுராமன் ரேணுகா தேவியின் தலையை வெட்ட வனப்பகுதிக்கு இட்டுச் சென்றான். அவனிடமிருந்து தப்பிச் சென்று ஓர் ஏழை பெண்ணின் பின்புறம் மறைந்து கொண்டாள் ரேணுகாதேவி. அந்த பெண்ணை விலகச் சொல்லியும் அவள் விலகாமல் இருக்க தாயின் தலையை துண்டிக்க பரசுராமன் வீசிய கோடாரி இருவர் கழுத்தையும் வெட்டி சாய்த்தது. பின்னர் தந்தையிடம் தாயின் உயிர் மீட்க வரம் கேட்டு பெற்றான். அவசரத்தில் தன் தாயின் உடலையும் அப்பெண்ணின் உடலையும் மாற்றி வைக்க இருவரும் உடலும் தலையும் மாறி உயிருடன் எழுந்தனர். தலைமாறி உயிர் பெற்ற ரேணுகாதேவி தான் மக்களை காப்பதற்காக இங்கே குடிக்கொள்ளப் போகிறேன், தன்னை வந்து வழிபடுவோருக்கு நலன் அனைத்தையும் கொடுக்கப் போகிறேன் என்று கூறி குடிகொண்டாள். தந்தையின் சொல் தட்டாமல் தாயின் தலையை வெட்டிய வனமாதலால் வெட்டுபவன் வனம் வெட்டுவானம் என மருவி வழங்கத் தொடங்கியது. பரசுராமன் நூற்றி எட்டு துர்க்கை தலங்களில் உருவானதாக சோட்டானிக்கரை பார்வதியம்மன் வரலாற்றில் சொல்லப்பட்டுள்ளது. அதன்படி உருவான திருக்கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். யுக முடிவில் அனைத்தும் மறைந்து மீண்டும் உயிர் பெற வேண்டிய நேரமாதலால் அம்மன் குடி கொண்டிருந்த வெட்டுவான் வனமும் மண்ணால் சூழப்பட்டு பூமாதேவிக்குள் மறைந்தது. சிறிது நாளில் ஜவ்வாது மலையிலிருந்து வரும் புனித நீர் இப்பகுதிக்குள் புகுந்து ஓடியது. கால்வாயை சரிப்படுத்த முனைந்த விவசாய ஒருவன் மண்வெட்டியால் வானா எனப்படும் நீண்ட கால்வாய் தோண்டிக் கொண்டிருந்தான். ஒரு இடத்தில் சமன்படுத்திய போது மண்வெட்டிப்பட்ட இடத்தில் நங்கென்ற ஒளியை தொடர்ந்து குருதி புகுபு என புறப்பட்டு பூமிக்குள் இருந்து வெளிவரவே விவசாயி மயங்கி சாய்ந்தான். ஊரார் சம்பவ இடத்தில் குழுமிய போது ஒரு பெண்ணுக்கு தெய்வ அருள் வந்து வாக்குறலானார். அப்போது முன் வரலாறு சொல்லி, இந்த யுகத்தில் என்னை இங்கு வந்து வணங்கும் அனைத்து மக்களுக்கும் துன்பங்கள் போக்கி இன்பம் தந்து காத்து அவர்களுக்கு வரும் துன்பங்களுக்கு நானே எல்லையாக இருப்பேன். அதனால் என் பெயர் எல்லையம்மன் என வணங்கும் என கூறினார்.